Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை இருபத்தி ஐந்து. மருத்துவமனையில் இருந்து ரித்விக்கை தன் வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டிருந்தார் இந்து. ஒரு வாரம் அங்கேயே தங்கி ஓய்வெடுத்து கொள்ள சொல்லி அவர் சொல்லிவிட, ஆமா பிஸ்னஸ் விஷயங்களை வீட்டில் இருந்து கூட நீ பார்க்கலாம், ஏதாவது அவசரம்னா சொல்லு, நான் நேரில் போறேன், ஆனா ஒரு வாரம் நீ எங்கேயும் போகக்கூடாது என்று கராராக சொல்லிவிட்டார் கஜேந்திரன். அதில் ரித்விக்கும் மறுத்து எதுவும் பேசாமல் அமைதியாக ஓய்வெடுத்து கொள்ள தொடங்கினான். நட்சத்திராவின் மனம் புரிந்து தன்னை அவளுக்கு புரிய வைக்க முயன்றாலும் ரித்விக் அதற்கு மேல் செல்ல முயற்சிக்கவே இல்லை. தனக்கு எப்படி அவள் மனம் புரிந்ததோ அதே போல அவளுக்கும் தன் மனம் புரிந்து எல்லாம் தானாக நடக்க வேண்டும் என நினைத்தான் ரித்விக். அதே நேரம் தானே எல்லாம் நடக்கும் என கை கட்டி கொண்டு இருக்கவும் அவன் விரும்பவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவளை நெருங்கி தன்னை அவளுக்கு புரிய வைக்க தொடங்கி இருந்தான் ரித்விக். அன்று மருத்துவமனையில் இருந்தபோது அவனை பதட்டத்தில் அத்தான் என அழைத்ததோடு சரி. அதன் பின் மீண்டும் பழைய மாதிரியே பேச தொடங்கி இருந்தாள் நட்சத்திரா. இது அவனுக்கு வருத்தத்தை கொடுத்தாலும் அவளாக மாறினால்தான் சரியாக இருக்கும், வற்புறுத்தி எதையும் செய்ய வைக்கக்கூடாது என நினைத்தவனாக அமைதியாக இருந்தான் ரித்விக். தொலைக்காட்சியில் கிரிக்கெட் மேட்ச் ஓடிக்கொண்டிருக்க இரவு உணவுக்கு பின் கஜேந்திரனும் ரித்விக்கும் அமர்ந்து அதை பார்த்து கொண்டிருந்தனர். சிறிது நேரம் இந்துவுடன் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த நட்சத்திரா உறக்கம் வருவதாக சொல்லிவிட்டு அறைக்கு சென்றாள். அடுத்த அரை மணி நேரத்தில் உறங்க வந்த ரித்விக் எப்போதும் போல் ஒரு ஓரத்தில் சுருண்டு படுத்திருந்த நட்சத்திராவையே சில நொடிகள் பார்த்தபடி நின்றிருந்தவன் பின் ஒரு முடிவுக்கு வந்தவனாக அவளை நெருங்கி படுத்து நட்சத்திராவின் இடையில் கை போட்டு கொண்டான் ரித்விக். அப்போதே லேசாக உறக்கத்திற்கு சென்றிருந்த நட்சத்திரா இதில் திடுக்கிட்டு கண் விழித்து பார்க்க தன் இடையில் பதிந்திருந்த ரித்விக்கின் கரங்கள் அவளுக்கு தெரிந்தது. அதில் அவள் மெல்ல நெளிய, அமைதியா தூங்கு நக்ஷு என்று ரித்விக் தூக்கம் கலைந்த குரலில் சொல்லவும், அது அது என ஏதோ பேசத் தொடங்கியவளை, இப்போ அமைதியா தூங்கலைன்னா அப்புறம் தூங்கவே முடியாது பாத்துக்கோ என கரகரப்பான குரலில் கூறினான் ரித்விக். அந்த குரலில் உள்ள வித்தியாசம் புரிய வேறு எதுவும் பேசாமல் அமைதியாகி போனாள் நக்ஷத்திரா. அடுத்த சில நிமிடங்களில் ரித்விக் உறங்கிவிட மூச்சை இழுத்து பிடித்தபடி படுத்திருந்த நக்ஷத்திராவுக்கு தான் உறக்கம் சுத்தமாக இல்லை. ரித்விக்கின் நெருக்கமும் அணைப்பும் அவளை ஏதோ செய்ய நிம்மதியாக அவளால் உறங்க முடியவில்லை. அதில் ரித்விக் உறங்கும் வரை மனம் படபடக்க அவன் கரங்களுக்குள் இருந்தவள் மெல்ல அவன் கையை விலக்கிவிட்டு நகர்ந்து படுத்தாள். அவளின் இந்த செயலில் ரித்விக்கின் உறக்கம் லேசாக கலைய திரும்ப அவளை தன் கரங்களுக்குள் கொண்டு வர விரும்பாமல் ஒரே நாளில் அவளை படுத்தி எடுக்க வேண்டாம் என எண்ணியவனாக புன்னகையோடு திரும்பி படுத்து கொண்டான் ரித்விக். மறுநாள் காலை உணவு மேசையில் இருவரும் அமர்ந்திருக்க கஜேந்திரன் அவர்களுக்கு எதிரில் அமர்ந்திருந்தார். இந்து மூவருக்குமாக பரிமாறிக்கொண்டிருந்தார். அதே நேரம் கஜேந்திரனுக்கு அலைபேசியில் அழைப்பு வர முதலில் அங்கே அமர்ந்தபடி பேசிக்கொண்டிருந்தவர், ஓ ஆமா, அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு பார்த்தாதான் தெரியும், சரி நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் என்றபடியே எழுந்து அவரின் அறையை நோக்கி சென்றார். இதை கண்டு கடுப்பான இந்து, இவருக்கு சாப்பிட உக்காந்தாதான் ஆயிரத்தெட்டு வேலை வரும் என்று சலித்து கொள்ள, பிஸ்னஸ்ல இதெல்லாம் சகஜம் மாமி என்றான் ரித்விக். அது சரிதான், நீங்களாவது சூடா சாப்பிடுங்க என்றவர் நெய் தோசை ஊத்தி எடுத்துட்டு வரேன் என்று விட்டு சமையல் அறைக்குள் செல்ல தன் அருகில் அமர்ந்திருந்தவளின் பக்கம் பார்வையை திருப்பினான் ரித்விக். நேற்று இரவு ரித்விக் அணைத்து கொண்டு உறங்கியதில் இருந்து அவன் முகத்தை நிமிர்ந்தும் பார்க்கவே கூடாது என்பது போல அமர்ந்திருந்தாள் நக்ஷத்திரா. காலையில் இருந்து அவனும் எவ்வளவோ பேச்சு கொடுத்து பார்த்து விட்டான். முகத்தை உயர்த்தி கூட பார்க்காமல் பார்வையை தழைத்து கொண்டே அதற்கு எல்லாம் நக்ஷத்திரா பதிலளிக்க தனக்குள் புன்னகைத்து கொண்டான் ரித்விக். இப்போதும் தன் முன்னிருந்த தட்டில் மட்டுமே கவனமாக இருந்தவளை சில நொடிகள் பார்த்தவன் ஒரு கள்ள புன்னகையோடு, நக்ஷு மறுபடியும் இங்க அரிக்குதுன்னு நினைக்கிறேன், ரேஷஸ் ஏதாவது இருக்கா பாரேன் என்றான் தன் கழுத்தை லேசாக தடவியபடியே ரித்விக். அதில் பதட்டமாய் பார்வையை உயர்த்தியவள் அவன் அருகில் சென்று சட்டை காலரை மெல்ல விலக்கி பார்க்கவும் அதே நேரம் தன் முகத்தின் அருகே நட்சத்திராவின் முகம் வரவும் சட்டென குனிந்து அவள் இதழில் வேகமாக தன் இதழை பதித்துவிட்டு விலகியிருந்தான் ரித்விக். அவசரமான இதழ் ஒற்றல்தான். ஆனால் அதை எதிர்பாராமல் நக்ஷத்திரா திகைப்போடு ரித்விக்கின் முகத்தை பார்க்கும்போதே வேகமாக தன் இதழை ஒற்றை கையால் மூடியவன், என்ன செய்யற நக்ஷு, மாமி பார்த்துட போறாங்க எனவும், என்ன நானா என்றாள் திகைப்போடு நக்ஷத்திரா. ஆமா, பின்ன நீ இல்லாம வேற யாரு, நானா என்றான் அவளின் அதிர்வை ரசனையோடு உள்வாங்கியவரே. மாமி பார்த்திருந்தா என்ன நினைப்பாங்க, உனக்கு இப்படியெல்லாம் செய்யணும்னா நாம தனியா இருக்கும்போது செய், I am always yours, அதுக்காக இப்படியா என்று சமையலறையை எட்டி பார்த்தவாறே லேசான வெட்கத்தோடு பேசினான் ரித்விக்.
நான் நான் என்ன செஞ்சேன் என நட்சத்திரா அவனின் இந்த அமர்க்களத்தில் உண்டான தடுமாற்றத்தோடு கேட்கவும், செய்யறதையும் செஞ்சுட்டு கேள்வியை பாரு, என்ன இருந்தாலும் நீ ரொம்ப மோசம் நக்ஷு, இப்போ எனக்கு வெட்க வெட்கமா வருதே, நான் என்ன செய்வேன் என்று முகத்தை வேகமாக ரித்விக் மூடிக்கொள்ளவும் இந்து அங்கு தோசையோடு வரவும் சரியாக இருந்தது. அதில் வேறு எதுவும் பேச முடியாமல் அமைதியானாள் நட்சத்திரா. மாமி, உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருக்கா என சாப்பிட்டு கொண்டே ரித்விக் கேட்கவும், இல்லையே ரித்வி, ஏன் என்றார் இந்து. நீங்க நீங்க இதுக்கும் இங்கேயே இருங்க மாமி, எனக்கு பயமா இருக்கு என்றான் ரித்விக். இதை கேட்டு திகைத்த நட்சத்திரா எதையாவது உளறி விடுவானோ என அவன் முகத்தை பதட்டமாக நிமிர்ந்து பார்க்கவும், பயமா, என்ன பயம் என்றார் இந்து. உங்க பொண்ணு என்ன என்று ரித்விக் அவளின் முகம் பார்த்தவாறே சொல்லி சிறு இடைவெளி விடவும் நட்சத்திராவுக்கு இதயம் எகிரி வாய் வழியாக வெளியே வந்துவிடும் அளவுக்கு பயத்தில் துடித்தது. நக்ஷுவா என்ன செஞ்சா என்றார் புரியாமல் இருவரையும் பார்த்தவாறே இந்து. அது அது என அவளை மேலும் பதற செய்தவன், எனக்கு அலர்ஜியானதிலிருந்தே எதையும் சரியா சாப்பிட விட மாட்டேங்கிற மாமி, இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதன்னு கண்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கா, இப்போ கூட பாருங்க என்னையே எப்படி பாக்குறா என பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு ரித்விக் சொல்லவும் சட்டென சிரித்து விட்டார் இந்து. உங்களுக்கு சிரிப்பா இருக்கா என அவன் முகத்தை சுருக்கவும், அவ பயமும் சரிதானே ரித்வி, அன்னைக்கு நைட்டு தனியா எவ்வளவு பயந்து இருப்பான்னு யோசிச்சு பாரேன் என்று அவனிடம் சொல்லியவர், சின்ன வயசுல இருந்தே ரித்விக்கு எதெல்லாம் ஒத்துக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் நக்ஷு, அதனால நீ எவ்வளவு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம வீட்டுல பார்த்து தான் சமைப்போம் என்றார் இந்து. அவள் இந்துவையே சந்தேகப்பட்டது போல் ரித்விக் பேசியிருக்க இப்போது என்ன சொல்லி சமாளிப்பது என தெரியாமல் விழித்தவள், அது இல்லம்மா என்று தொடங்கவும், நான் உன்னை தப்பா எடுத்துக்கலடா, என் பொண்ணு எவ்வளவு பொறுப்பா இருக்கான்னு சந்தோஷமாதான் இருக்கு, இது ரித்வி மேல உனக்கு இருக்கிற அக்கறைன்னு எனக்கு புரியுது, காதல்ல இதெல்லாம் சகஜம்தான், விடு என புன்னகையோடு சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் இந்து. அவர் சென்றதும் கோபமாக ரித்விக்கின் பக்கம் நட்சத்திரா திரும்பவும் வேகமாக தன் இரு கரம் கொண்டு இதழை மூடிக்கொண்டவன் நோ நோ நக்ஷு என்றவாறே அமர்ந்தபடியே தன் முகத்தை பின்னால் நகர்த்த, இவங்களை என்ன செய்யறது என்பது போல அடுத்து பேச வார்த்தை வராமல் மூச்சு வாங்க அவனை பார்த்து கொண்டிருந்தாள் நட்சத்திரா. மறுநாள் காலை ரித்விக் குளிக்க செல்ல நட்சத்திரா பால்கனியில் நின்றிருந்தாள். அடுத்த ஐந்து நிமிடத்தில் உள்ளே இருந்து, நக்ஷு ஷவர் ஜெல் இல்ல, கொஞ்சம் கொண்டு வா என்று குரல் கொடுத்தான் ரித்விக். ஆ இதோ வரேன் என்றவள் அதை எடுத்து சென்று குளியலறை கதவை தட்ட, உள்ள கொண்டு வந்து வை நக்ஷு என குரல் கொடுத்தான் ரித்விக். நட்சத்திராவும் இயல்பாக உள்ளே நுழைய அங்கே இடையில் கட்டிய வெள்ளை துண்டோடு நின்றிருந்தான் ரித்விக். இதை கண்டு அதிர்ந்தவள் வேகமாக பார்வையை திருப்பிக் கொள்ள, இதில் மேடம் அம்பிட்டு லவாங்கியா இருக்காங்களாம், இவளை வச்சுக்கிட்டு என மானசீகமாக தலையில் அடித்து கொண்டவன் மெல்ல அவளை நோக்கி நகர அதை கண்டு தானாகவே நட்சத்திராவின் கால்கள் பின்னே நகர்ந்தது. அதில் உண்டான சுவாரஸ்யத்தோடு ரித்விக் முன்னேற லேசான பதட்டத்தோடு வேகமாக பின்னே சென்றவள் அங்கிருந்து சுவரில் மோதி நிற்க, இப்போ என்ன செய்வ என்பது போல பார்த்தவாறே அவளை நெருங்கினான் ரித்வி. அவனின் பார்வையும் நெருக்கமும் கொடுத்த பதட்டத்தில் அருகில் இருந்த எதையோ நட்சத்திரா பிடித்து கொள்ள அவளின் கையில் கிடைத்ததோ ஹேண்ட் ஷவர். அதை அவள் தெரியாமல் அழுத்தி இருக்க இருவரின் மேலும் நீர் பீச்சி அடித்தது. ஏய், என்ன செய்யற என அவளின் கையில் இருந்ததை வாங்கும் முயற்சியில் ஒற்றை கையில் அவளின் இடையை வளைத்து மற்றொரு கையால் அதை ரித்விக் வாங்கி அதற்கான இடத்தில் பொருத்த அதற்குள் இருவரும் முழுதாக நனைந்து விட்டிருந்தனர். தலையில் இருந்து நீர் சொட்ட சொட்ட தன் முன் நின்றிருந்தவனை காண முடியாமல் பார்வையை தழைத்தவள் ரித்விக்கின் வெற்றுடம்பில் இருந்து நீர் வழிவதைக் கண்டு எங்கு பார்ப்பது என தெரியாமல் விழிகள் தடுமாற நின்றிருந்தாள் நட்சத்திரா. அவளின் இந்த நிலை ரித்விக்கின் ரசனையை தூண்ட மேலும் அவளை நெருங்கி நட்சத்திராவின் இரு பக்கமும் தன் கரங்களை சுவரில் பதித்தான் ரித்விக். அதை கண்டு திடுக்கிட்டவள் நான் போகணும் என காற்றாகி போன குரலில் சொல்லவும் போ என்றவனின் குரல் லேசான கரகரப்பிற்கு மாறியிருந்தது. இப்படி நின்றிருந்தா எப்படி போறது என குரல் தந்தியடிக்க கேட்டாள் நட்சத்திரா. அதே நேரம் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் நனைந்து விட்டிருந்த வெள்ளை குர்தாவில் தன் முன் நின்றிருந்தவளின் மேல் ரசனையோடு ரித்விக்கின் விழிகள் பதிந்தது. உரிமையாக அவன் விழிகள் அவள் மேனியில் வலம் வர ரித்விக்கிடம் இருந்து பதிலேதும் வராததில் மெல்ல பார்வையை உயர்த்தியவள் அவன் பார்வையில் திகைத்து நிற்க அதே நேரம் நட்சத்திராவின் முகத்தை நோக்கி குனிந்தான் ரித்விக். அதில் உண்டான பதட்டத்தோடு நட்சத்திரா தன் வலக்கை கொண்டு ரித்விக்கை தடுக்க முயல தன் மார்பில் பதிந்திருந்த அவளின் கையை சிறு மென்னகையோடு பார்த்தவன் என்ன செஞ்சிட்டு இருக்க நக்ஷு என்று கேட்டான் குறும்பு குரலில் ரித்விக். நானா என அவள் தடுமாற ம் என்றவன் குரலில் இருந்த மாறுபாட்டில் நட்சத்திரா விழிகளை உயர்த்த அவனும் அவளையே தான் பார்த்திருந்தான். அந்த விழிகளில் தெரிந்த பாவம் என்னவென புரியாமல் நட்சத்திரா பார்த்திருக்க மெல்ல பார்வையாலேயே அவள் கை தன்மேல் பதிந்திருக்கும் விதத்தை ரித்விக் காண்பிக்க அப்போதே அதை கவனித்தவள் அதிர்வோடு சட்டென தன் கைகளை விலக்கிக் கொண்டாள் நட்சத்திரா. இதில் உண்டான புன்னகையோடு அவளின் பதட்டத்தையும் அதிர்வையும் ரசித்தவன் வேண்டுமென்றே அவளை சீண்டும் எண்ணத்தோடு அச்சோ என்னை என்ன செய்ய பாக்குற நக்ஷு என வேகமாக தன் உடலை இரு கரங்களால் மறைத்து கொண்டான் ரித்விக். அதை கண்டு பதறியவள் ஐயோ நான் எதுவும் என அவசரமாக மறுப்பாக தன் இரு கைகளையும் அசைத்தபடி எதுவோ சொல்ல வர ஆனாலும் நீ ரொம்ப மோசம் நக்ஷு என்றான் வெட்கத்தோடு ரித்விக்.
நான் எதுவும் என வார்த்தைகள் தந்தியடிக்க பேசியவள் அவனின் இதழில் வழிந்த புன்னகையைக் கண்டு ரித்விக் தன்னை சீண்டுவதை உணர்ந்து வேகமாக அவனை விலக்கிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள் நட்சத்திரா. கியூட்டி நக்ஷு, நீ இத்தனை வருஷமா என்ன லவ் பண்ற, ஆனா இதுக்கே இப்படி பயந்து நடுங்கிற என ரசனையோடு புன்னகைத்து கொண்டான் ரித்விக். ஒரு வாரம் வேகமாக ஓடிவிட்டிருந்தது. ஆனால் இந்த ஒரு வாரத்திற்குள் ரித்விக்கை சமாளிக்க முடியாமல் திணறிவிட்டிருந்தாள் நட்சத்திரா. அவளை அந்த அளவிற்கு விதவிதமாக படுத்தி எடுத்து கொண்டிருந்தான் ரித்விக். நீங்க முன்னெல்லாம் இப்படி இல்லையே, இப்போ ஏன் இப்படி படுத்துறீங்க என அவனிடமே கேட்டிருந்தாள் நட்சத்திரா. அப்போ நீ என் ஒய்ஃப் இல்லையே என்றிருந்தான் ரித்விக். இது என்ன பதில் என்பது போல் நட்சத்திரா அவனை பார்க்க, சில விஷயங்கள் மனைவிக்கு மட்டுமே சொந்தமானது, வேற யாருக்கும் அதை பார்க்க உரிமையில்லை என்றிருந்தான் குறும்போடு ரித்விக். ஆரம்பத்தில் அதிர்ந்தாலும் அவனின் இந்த செயல்களை எல்லாம் நட்சத்திராவும் ரசித்து கொண்டுதான் இருந்தாள். முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு அவன் முன் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் இருந்தாலும் தனியே சென்று புன்னகையோடு ஒவ்வொன்றையும் மனதிற்குள் ஓட்டி பார்த்து மகிழ்வாள் நட்சத்திரா. இதையெல்லாம் யோசித்தவாறே அன்று கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தவள் கண்ணுக்கு ஐலைனர் வைத்து முடித்து லிப்ஸ்டிக்கை தேடி எடுக்க அதே நேரம் அன்று போலவே அவளின் பின்னே வந்து நின்று தலைவாரியவன் நட்சத்திராவின் கைப்பிடித்து நிறுத்தி, இது என்ன கேரமல் ஃப்ளேவரா? ஆனா எனக்கு அன்னைக்கு நீ போட்டிருந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் பிடிச்சிருக்கு, இனி அதையே போட்டுக்கோ என்று விட்டு சென்றான் ரித்விக். இதில் அவன் சொல்லி சென்ற விதத்தில் உண்டான திகைப்போடு ரித்விக் சென்ற திசையையே நட்சத்திரா திரும்பி பார்க்க, அதே நேரம் கதவருகில் சென்று நின்று திரும்பி அவளை பார்த்திருந்தவன் தன் இதழை நாவால் வருடியவாறே கண் சிமிட்டி விட்டு சென்றான் ரித்விக். என்ன செஞ்சுட்டு இருக்காங்க என நாணத்தில் முகம் சிவக்க பார்வையை திருப்பிக் கொண்டவள் எதிரில் தெரிந்த கண்ணாடியில் தன் முகம் பார்க்க அதுவோ மலர்ந்து விகிசித்தது. தன் முகத்தையே சில நொடிகள் நட்சத்திரா இமைக்காமல் பார்த்தபடி இருக்க, நக்ஷு காலேஜ் போகலையா நீ என்று வெளியில் இருந்து குரல் கொடுத்தான் ரித்விக். ஆ இப்போ வரேன் என காற்றாகி போன குரலில் சொன்னவள் வேகமாக ரித்விக் சொன்ன ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் லிப்ஸ்டிக்கை தேடி எடுத்து போட்டுக்கொண்டே வெளியே ஓடினாள். அதற்குள் ரித்விக் காரை எடுத்து கொண்டு வந்து முன்னே நிறுத்தி இருக்க அவன் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள் நட்சத்திரா. கார் கல்லூரியை நோக்கி சென்று கொண்டிருக்க அவ்வப்போது ரித்விக்கின் பார்வை அவளை தழுவிக் கொண்டிருந்தது. அவன் பார்வையை உணர்ந்தாலும் நட்சத்திரா திரும்பியும் பார்க்காமல் அமர்ந்திருக்க அவளை ரசித்துக் கொண்டிருந்தவனின் இதழில் ஒரு புன்னகை உதயமானது. கல்லூரியில் சென்று ரித்விக் காரை நிறுத்தவும் தன் புத்தகங்களை எடுத்துக்கொண்டு வேகமாக இறங்க முயன்ற நக்ஷத்திராவின் கையை பிடித்து தடுத்தவன் அவள் எதிர்பாராத நேரத்தில் சட்டென அவள் முகத்தை நோக்கி குனிந்து அவசரமாக ஓர் இதழொற்றலை கொடுத்துவிட்டு நகர்ந்தான் ரித்விக். அவனின் இந்த செயலில் திகைத்து நக்ஷத்திரா பார்க்கும்போதே கண் சிமிட்டி இருந்தான் ரித்விக். அதில் அவசரமாக யாராவது தங்களை பார்க்கிறார்களா என பார்வையை சுழற்றியவாறே, என்ன செய்றீங்க என்றாள் கோபமாக. ஏன் தப்பா என்ன செஞ்சிட்டேன்? எனக்காக நீ போட்டிருக்க ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வீணாகிடக்கூடாதேன்னு டேஸ்ட் பார்த்தேன் என்றவனை எதிர்கொள்ள முடியாமல் நக்ஷத்திரா தடுமாறவும், சீக்கிரம் இறங்கிடு நக்ஷு, இல்லைன்னா இன்னைக்கு நீ காலேஜ் போக முடியாது என அவன் ஒரு மாதிரியான குரலில் சொல்லவும் ரித்விக்கை நிமிர்ந்தும் பார்க்காமல் வேகமாக காரில் இருந்து இறங்கி ஓடிவிட்டாள் நக்ஷத்திரா. அதே வேகத்தில் கல்லூரிக்குள் நுழைந்தவளுக்கு தன் கண் முன்னே வந்த தோழிகள் கூட பார்வையில் பதியவில்லை. அந்த அளவிற்கு நினைவுகள் முழுக்க ஒருவனிடமே நிலைத்து விட்டிருந்தது. ரித்விக்கின் இன்றைய செயல்கள் எல்லாம் அவளை வானில் பறக்க செய்து கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் இருக்க மாட்டானா என்று ஏங்கியவள்தான் இப்போது அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவோ வேண்டாம் என தடுக்கவோ முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தாள் நக்ஷத்திரா. அதே நேரம் அலுவலகம் நோக்கி சென்று கொண்டிருந்த ரித்விக்கின் இதழ்களில் நிரந்தரமாக ஒரு புன்னகை உறைந்து விட்டிருந்தது. தன் ஒவ்வொரு செயலுக்கும் அவளிடம் உண்டாகும் தடுமாற்றம் அவனை ரசிக்க செய்திருந்தது.